அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ugtrb physicsக்கு கிளாஸஸ் போட்டுட்ருக்கோம். டெலகிராமில் வந்து லைவ் கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். ஆல்ரெடி நிறைய ப்ராக்டிஸ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இப்போது ஸ்லிப் டெஸ்ட் ஒன் வந்து போட போகிறோம். ஸோ அதுக்கான போர்ஷன்ஸும் நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ எல்லா கொஸ்டின்ஸும் இதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் டெஸ்ட்டும் நம்ம நிறைய கண்டக்ட் பண்ணோம். அதுலேயும் கொஸ்டின்ஸ் தமிழ்லேயும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். இப்போது ஸ்லிப் டெஸ்ட்டும் கொஸ்டின்ஸ் வந்து தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். நீங்கள் அட்டன் பண்ணி ஆன்சர்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கான சால்வ் பண்ண வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். ஆன்சர்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிடுறேன். இப்போ கொஸ்டின்ஸ் வந்து டெலகிராமில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி ப்ராக்டிஸ் டெஸ்ட் அட்டன் பண்ணனாலும் மேலேயே ப்ராக்டிஸ் டெஸ்ட் நிறைய இருக்குது. தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. எந்த லாங்குவேஜில் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கணுனாலும் அந்த லாங்குவேஜில் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ப்ராக்டிஸ் டெஸ்ட் வந்து நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்லிப் டெஸ்ட் வந்து நீங்கள் பேப்பர்ஸ் நோட் எடுத்து பேப்பரில் எழுதி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ டெலகிராமோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். அண்டு கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட் பின் பண்ணிடுறேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணணுன்னா ஜாயின் பண்ணி ஃப்ரீ டெஸ்ட் எழுதிக்கோங்க. அதில் மெட்டீரியல்ஸும் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம், அதுவும் போய் ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
Center of gravity, center of gravity of solid hemisphere, hollow hemisphere, solid cone, tetrahedron. அடுத்து friction, types of friction, angle of friction. So இது எல்லாமே மெட்டீரியல்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு ப்ராக்டிஸ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடி தரோவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. நிறைய நியூமெரிக்கல் ப்ராப்ளம்ஸும் கேட்டிருக்கோம். ஸோ சால்வ் பண்ணுற அளவுக்கு தரோவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேங்களா?
ப்ராப்ளம்ஸ் எல்லாமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா தான் ஈஸியாக இருக்கும். ப்ராப்ளம் செஞ்ச ஃபோட்டோஸும் நான் டெலகிராமில் சென்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் மெட்டீரியல்ஸுமே டெலகிராமில் சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீ அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிவிட்டு ஸ்லிப் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும், டெலகிராமில் ஆல்ரெடி நீங்கள் நிறைய கண்டினியூஸாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற ஹிண்ட் எல்லாமே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு எப்படி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு தான் இந்த ஹிண்ட்டெல்லாம் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். லைவ் கிளாஸஸ் வந்து இதுக்கடுத்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அதாவது டெலகிராமில் தான் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவோம், தியரி கிளாஸஸ்லாம். ப்ராக்டிஸ் டெஸ்ட்டும் அதே மாதிரி கொடுத்துருப்போம். ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு நீங்களே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்குமே ப்ராக்டிஸ் டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுமே நம்ம வந்து சேனலில் நம்ம போட்டிருக்கோம். ப்ராக்டிஸ் டெஸ்ட் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். அதுக்கான மெட்டீரியல்ஸு டெலகிராம் சேனலில் இருக்கும். அண்ட் தமிழ்லையுமே இருக்கும். கொஸ்டின்ஸ் எல்லாமே தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். இனி வந்து ரெண்டுமே சேர்த்து ஒரே கொஸ்டினாக நான் போட்டுட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி தனித்தனி தமிழ் கொஸ்டின், தனித்தனி இங்கிலீஷ் கொஸ்டினாக போட்டிருந்தேன். இப்போ ஒரே கொஸ்டினில் தமிழும் இங்கிலீஷும் சேர்த்து வர மாதிரி தான் போட்டிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா?
மெட்டீரியல்ஸ் மட்டும் படிக்கக்கூடாது, புக்ஸும் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் ஒன் டூ புக்ஸும் கொடுத்துருக்கேன். யூஜி புக்ஸும் தமிழ், இங்கிலீஷ் எல்லா மீடியம்லேயும் புக்ஸும் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.